நம்ம Super Singer சீனியர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் ரொம்பவே வித்தியாசமா தமிழ்ல சிம்பனி அமைச்சு உலகத்தையே வியக்க வச்ச இசைஞானி இளையராஜா அவர்களை கொண்டாடுற வகையில செலிப்ரேட்டிங் இசை ரவுண்ட் நடக்குது. இந்த அற்புதமான காம்படிட்டிவ் ரவுண்டுக்காக மாபெரும் இசை ஜாம்பவான்களா இருக்க இசைஞானி இளையராஜாவுடைய மகனான யுவன் சங்கர் ராஜா, கங்கை அவருடைய மகனான வெங்கட் பிரபு மற்றும் KJ யேசுதாஸுடைய மகனான விஜய் யேசுதாஸ் அவர்கள் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. அவங்க கூட இதற்கு முன்னாடி நடந்த சூப்பர் Singer சீனியர்ஸ் போட்டியாளர்கள் எல்லாருமே வந்து கலந்துக்க இந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல நம்ம Super Singer சீசன் 11 போட்டியாளர்கள் எல்லாருமே பழைய Super Singer சீனியர் போட்டியாளர்களோடு சேர்ந்து தங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச இசைஞானி இளையராஜா பாடல் எடுத்ததை வேற லெவல்ல பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே தெறிக்க விட்டுருக்காங்க.
பூவெல்லாம் வாய் போடும். ஒரு கிளி மடியினில் ஒரு கிளி உறங்குது. மைனா மைனா.
அந்த வகையில் நம்ம சூப்பர் சிங்கர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களாகவும் அவங்களுடைய அப்பா பல அவமானங்களை பார்த்திருந்தாலும் அதற்கெல்லாம் வெற்றியை பரிசா தரணுன்றதுக்காக இந்த Super Singer மேடையில் ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல் எடுத்து சூப்பராக பாடி அசத்துற திறமையான போட்டியாளர் தான் தவசீலி. அவங்க இதற்கு முன்னாடி சூப்பர் Singer ல வந்து ரொம்பவே அற்புதமாக பாடி அசத்துற சூப்பர் Singer மானசாவோட சேர்ந்து இந்த வாரம் யுவன் சங்கர் ராஜா, வெங்கட் பிரபு மற்றும் விஜய் யேசுதாஸ் அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துகிட்டு இசைஞானி இளையராஜா அவர்களை கொண்டாடுற செலிப்ரேட்டிங் இசை ரவுண்ட்ல இளையராஜா அவர்களே கதை எழுதிய மெகாஹிட் படமான ஆனந்த கும்மி படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில ஜானகி அம்மா மற்றும் SP Sailaja அவர்கள் பாடிய ஒரு கிளி உருகுதுன்ற சூப்பர் ஹிட்டான பாடலை எடுத்து அது தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால ரெண்டு பேருமே வேற லெவல்ல பாடி அசத்திருந்தாங்க. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா நடுவர் மிஸ்கின் மற்றும் சிறப்பு விருந்தினரான யுவன் சங்கர் ராஜா மற்றும் வெங்கட் பிரபு அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் அப்பா கம்போஸ் பண்ணதுல இது ரொம்பவே கஷ்டமான பாடல், இதை ஜானகி அம்மாவும் சைலஜா அம்மாவும் வேற லெவல்ல பாடியிருப்பாங்க, அது கொஞ்சம் கூட குறையே வைக்காம அவங்கள மாதிரியே நீங்க ரெண்டு பேருமே சூப்பரா பாடி அசத்திருக்கீங்கன்னு சொல்லி அவங்க ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் தான் அப்பா பட்ட அவமானத்தை எல்லாத்தையுமே எப்படியாவது துடைக்கணுன்றதுக்காக வெற்றி பெற்று தீரணுன்ற எண்ணத்தோட அற்புதமா பாடிய தவசீலியை பத்தியும் அவங்க இந்த வாரம் நடந்த செலிப்ரேட்டிங் இசைஞானி ரவுண்ட்ல மானசாவோட சேர்ந்து இளையராஜாவுடைய ரொம்பவே கஷ்டமான பாடல் எடுத்து அது ஜானகி அம்மாவும் சைலஜா அம்மாவும் வேற லெவல்ல பாடி கொடுத்த அசலான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் 11 பாடுற போட்டியாளர்களே உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singer ஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.